சிங்கப்பூரில் இப்போ சென்னை வாசம்தான், எங்கும் சென்னை பிராண்டின் சமையல் மேஜிக் தான். சென்னை பிராண்ட் பொன்னி ரைஸ், அன்புள்ள லேடிஸ் சாய்ஸ். சென்னை பிராண்ட் பாஸ்மதி பிரியாணி ருசி.
சூப்பர்.
மணிமணியாய் துவரை தால், ஹெல்தி டேஸ்டி சன்ஃப்ளவர் ஆயில்.
இவையாவும் உங்களுக்காக சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட் தயாரித்து வழங்கும் புதிய அறிமுகம்.
நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
வணக்கம் நண்பர்களே, சுப்ரஜா ஸ்ரீதரன் சுப்ரஜா தர்பாருக்காக. கமலின் அடங்காத ஆசை. நடிகர் கமலஹாசன் மிகச் சிறந்த நடிகர். களத்தூர் கண்ணம்மாவில் ஆரம்பித்து அவர் விரைவில் சன் டிவி பிக்சர்ஸ் உதவியுடன் ஆரம்பிக்க இருக்கும் மருதநாயகம் படத்தின் வரை அவர் மிகப்பெரிய கலைஞர் என்று தமிழ் உலகம் ஒப்புக்கொள்ளும். ஆனாலும் சினிமாவை தாண்டி அரசியல் அனுபவம் சற்றும் இல்லாத அவர் அரசியலுக்கு வருவது தேவையா என்று ரசிகர்கள் கேள்வி வைக்கிறார்கள். ரஜினியை போன்றே கமலின் ரசிகர்களும் பல கட்சிகளில் இருக்கிறார்கள். கமலுக்கு ஏன் இந்த பேராசை? கமல் என்கிற கமலஹாசன் பிஜேபியின் பி டீம் என்று பலர் சொல்லி வந்தார்கள். ஆனால் அவர் திமுகவின் சார்பாக இயங்கு வருகிறார் தெரிகிறது. இரண்டாவது, ரஜினி அரசியலிருந்து விலகியது அவருக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை அளித்துள்ளது. ரஜினியை சந்தித்து தான் ஆதரவு கேட்கப் போவதாக சொல்லியிருக்கிறார். மேலும் ஆளும் கட்சியை பற்றி அவர் சில குற்றச்சாட்டுகளை வைத்தார். லஞ்ச லாவண்யம் பெருகி வருகிறது. அவர் கொடுத்த லிஸ்டில் முதல் இரண்டே அவர் எவ்வளவு அனுபவம் இல்லாதவர் என்பதை சொல்ல வரும். பிறப்பு இறப்பு சான்றிதழ்கள் ஆன்லைனிலேயே வழங்கப்படுகிறது. வீட்டில் இருந்தபடியே இல்லை நெட் சென்டரில் இருந்தபடி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்பது 2 வருடமாக நடந்து வருகிறது. இது கூட அறியாத கமலஹாசன் எதிர்கட்சியை ஆளும் கட்சியை விமர்சிப்பது மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்புகிறது. இவருக்கு என்ன தெரியும்?
பிறப்பு சான்றிதழ், இருப்பு சான்றிதழ் ஆன்லைனில் தருகிறார்கள் என்பது இவருக்கு தெரியாதா? கூட இருப்பவர்கள் சொல்ல மாட்டார்களா? ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத இவர் குற்றம் சாட்டுவது மிகப்பெரிய கேள்விக்குறி எழுப்பி வருகிறது. மேலும் இவர் ஆதரவு தரும் கட்சிகள் எந்த அளவுக்கு ஊழலில் ஊற்றுக்கண்ணாக இருந்தவர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். கமலுக்கு ஒரு சரியான பாடத்தை மக்கள் புகட்டுவார்கள் என்றே தோன்றுகிறது. சினிமாவில் இருந்து கொண்டு புகழ் வெளிச்சத்தில் மக்களின் பணத்தை பிளாக் டிக்கெட் மூலம் சுரண்டு பிழைத்தவர்கள், அதில் உண்டு கொடுத்தவர்கள் அரசியலுக்கு வர நினைப்பது மிகப்பெரிய இழிவையே பெற்றுத்தரும். காணாமல் போகும், இவர்கள் வாழ்க்கையை சூன்யமாக போகும். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து காணாமல் போனவர்கள் ஏகப்பட்ட பேர். அதில் சிவாஜியும் அடக்கம், பாக்கியராஜ் அடக்கம். பாக்கியராஜ் ஏதோ தனது இருப்பை வைத்துக் கொண்டு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார். பல நடிகர்கள், டி ராஜேந்தர் உட்பட, ராமராஜன் உட்பட எல்லாரும் அரசியல் ஆசையில் சினிமாவிலிருந்து வந்தவர்கள் தான். அவர்களெல்லாம் காணாமல் போட்டார்கள். இவர் கமல்ஹாசன் மட்டும் ஒன்றும் கிழித்து விடப் போவதில்லை அரசியலில். அதை மக்கள் உணர வேண்டும். இவர்களை ஊக்குவிப்பது யார்? நீங்க இந்த ட்விட்டர்ல, இதுல இன்ஸ்டாகிராம்ல இந்த நடிகர்களை பத்தி நிறைய வருது. எல்லாம் பெய்டு எல்லாமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப விஜயை பத்தி வருது, தனுஷை பத்தி வருது. அப்படியே பாராட்டி புகழ்ந்து அப்படியே இதை பார்த்தா பாதி பேர் வந்து ஃபேக் ஐடிஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு நிறுவனத்தை மாதிரி வச்சுக்கிட்டு இவங்களே இவங்களை வந்து புகழ்ந்துக்கிட்டு இது தங்களை தாங்களே சொரிஞ்சு விட்டுக்கிட்டு இது மிகவும் கேவலமாக இருக்கிறது. கமல் போன்றவர்கள் அரசியலுக்கு வந்து அருகதை அற்றவர்கள், யாரையும் குறை சொல்ல தகுதியற்றவர்கள். சினிமாவில் கமலஹாசன் மிகப்பெரிய நடிகராக இருக்கலாம். ஆஸ்கார் அவருக்கு வழங்கப்படும் வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சினிமாவில் மிகப்பெரிய ஆள், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அரசியலை பொறுத்தவரை இவர்களெல்லாம் ஒரு பூஜ்ஜியம். எம்ஜிஆர் வந்தார் என்றால் எம்ஜிஆருக்கு வந்து ஒரு நிர்பந்தம் இருந்தது. அவர் திமுகவில் இருந்தால் திமுகவை கேள்வி கேட்டவுடன் அவர் வெளியேற்றப்பட்டார். திமுக அவர் தனது படங்களை, பாடல்களை, நடிப்பை, காட்சியை அமைத்து செயல்பட்டவர். அவர் ஒரு அரசியலுக்கு வர வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. அதே போல்தான் அம்மையார் ஜெயலலிதாவும் வலிய அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டார். அதற்கு பிறகு அவர் என்ன கதி நேர்ந்தது என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ஒரு ஹிட்லர் போல செயல்பட்டார் என்று எல்லோரும் சொல்லுவார்கள். அதையெல்லாம் மீறி அது பின்புலத்தில் இருந்த ரகசியங்கள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் கமல் போன்றவர்கள் உண்மையை உணர வேண்டும். அரசியலில் வந்தால் இவர்கள் காணாமல் போய்விடுவார்கள், அரசியலிலும் காணாமல் போய்விடுவார்கள். இவர் அடுத்து படம் எடுத்தால் யாரும் பார்க்க வரமாட்டார்கள் என்பதுதான் உண்மை. பிக் பாஸோடு தனது எல்லையை அவர் நிறுத்திக் கொள்ள என்பதே எனது எண்ணம். நன்றி, வணக்கம்.